எங்க வாங்க. மன்னர் சொன்ன மாதிரி மலரன் சொல்ல மகா.
ஆஹா, அப்படி ஆகட்டும்டி. ஓடக்கர ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன்.
ஓடக்கரை ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்ன எங்க நிக்க வேணும். அதனால என் கண்ணுக்கு முன்ன எங்க நிக்க வேணும். உனக்கரை ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு நான் நான் உன்னோடு நான் ஒன்னா பேசணும், ஒன்னோடு நான் ஒன்னா பேசணும். அதனால என் கண்ணுக்கு முன்ன எங்க நிக்க வேணும்.
டேய் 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 டேய், வேண்டா, ஒரு சுறுசுறுப்பு ஒரு விறுவிறுப்பு இருக்கா?
ஆ
நம்ம எங்க வந்துருக்கிறோம்ப்பா?
பாதிரிக்கு கூத்தாட வந்திருக்கோம்.
ஆமா பச்சு வாங்க.
பாதிரிக்கு ஊத்தாளம் யாரும் செய்யாது.
எல்லாம் கூத்த கேட்கறது தான் வராங்க அதிகமா.
டேய் டேய், அமரபுரி நாடு, இந்த அமரபுரி நாட்டை நோக்கி செல்கிறோம்.
ஆ ஆ ஆ
அந்த அமரேச மகனை சந்திக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய், அவனை சந்திக்க வேண்டும், அவனிடம் போர் புரிய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
கப்ப பணம் செலுத்த முடியாது என்று அவனை அகமாக வேண்டும்.
ஓய்
ரப்பகல தூக்கம் இல்ல ராஜாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. ஓடக்கரை ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன்.
தெருக்கூத்தாடுறாங்க. டேய், தெருக்கூத்து ஆடுறான்.
ஆ விளக்கு நல்லா விளக்கு.
ஆ
ஆ சொல்லிடுமா?
வாடா, நம்மளும் அரண்மனை நோக்கி செல்லுகிறோம்.
ஆ அம்மால சொல்லுனா ஒரே சொல்லு.
ஆனா செல்லுகிற வழியிலே டேய், யார் அவங்க அம்மால சொல்லுவாங்க, அரண்மனை செல்லுகிற வழியிலே ஏதோ ஒரு குரல் ஒன்று கேட்கிறதே, உனக்கு கேட்கிறதா?
ஆ சொல்லு சொல்லு. ஆ ஆ கேக்குது.
கேட்குது.
ஆ
என்ன குரல்?
பெண் குரல். ஆ ஆ ஆ அப்படியே குத்தி குடலே ஏத்துனா.
குரல் அழகாக இருக்கே, குரலுக்கு சொந்தக்காரி எவ்வளவு அழகா இருப்பா. அருகில் சென்று அவளை சந்திக்க வேண்டும்.
ஆ ஆ
கல்லூரங்க நேரமெல்லாம் கண்மணிய உன் நினைவா போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும் அதனால.
கூடாதுங்க, ஊருக்கு ஏமாந்து விட்டுக்கிறாங்க.
யாரா யாரா
ஆறு இட்லி ஆ ஊ இருக்கிறுவான்.
யாரா யாரு?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க உக்காருங்க,
அழகான பெண்கள். அந்த பெண்களிடம் சென்று அவர்கள் யாரு, அவங்களுடைய பேர் என்ன, அவங்க நாடு என்ன, விளக்கமா கேட்டு வரா. அழகா கேட்டு வா.
அக்கா
உக்காரு. ஆச்சுமா எம்மாடியோ, உன் பெயர் என்ன?
என்னடா என்னது?
உன் பயிர் என்ன?
எங்க பேரை கேட்டு எங்க பேரை கேட்டு நான் வேற புடுங்க போறேன்.
அம்மா, அம்மா,
கேட்டியா?
அண்ணமா கேக்குறா?
என்ன கேட்ட? என்ன சொன்ன? அவ
என் பேரை கேட்டு நான் வேற புடுங்க போறேன்.
அவ பேரை கேட்டு அத்தை கட்டு அத்தை கட்டு விளக்கமா கேள்றான்.
ஆ, நான் உட்கார உட்கார கேட்கிறேன். ஏய், என்ன பாருங்கயா?
போறான் அவங்க போறான்.
உன் பேர் என்ன?
என் பெயரடா பேர பெயரா?
ஆ, ஐ
என் பெயர் ஐயர் ஐம்பது.
சரி, ஒன்பது
யாரா ஒன்பது யாரு ஒன்பது
அஞ்சு மணி எட்டு மணி கூட சூத்து கீச்சுருவாங்க என்ன.
பேரை கேட்கறானா? நான் கேட்கறான். என்ன கேட்ட நீ போய்?
ஏய், அடியே பெண்ணு,
சொல்லுங்க.
அடியே பெண்ணு,
ஏய், யார் அடிய பெண்ண? பெண்கள்.
அடியே பொண்ணுங்களே,
ஏய், பெண்கள்.
ஏண்டா அவன் தான் கேக்குறானே, அதுக்குள்ள அக்கையே பெண்ணு, அக்கையே பெண்ணு.
அப்படி ஆ அதாண்டி
அடியே அடியே. ஏய்,
அலற பையன் வேணாம்.
ஆ சொல்லு சொல்லு, உன் பெயர் என்ன?
என்னோட பேரா? என்னோட பேரா?
பெயர் தாண்டா.
என்னுடைய பேரு சொல்லவா?
வந்து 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 வந்து
வந்து வந்து வந்து வந்து
ஓ சம்பாதியோ
வந்து வந்து
அது அது என்ன?
என்ன இப்ப நான் ஒழுங்கா கேட்டியா?
நான் தெளிவா கேட்டு வந்துக்கிறேன்.
அவங்க தெளிவா சொன்னாங்களா?
ஆ தெளிவா சொல்லி அனுப்பிச்சாங்க.
என்ன பேர் சொல்லு பாப்போம்.
வந்து வந்து
ஏய்
வந்து வந்து
வந்து வந்து
சரியா? ஏய்
நான் வந்து வந்து உள்ள போயிருக்குடா.
வந்து வந்து வந்து
ஏய்
டேய் சொல்றேன், என்ன வந்து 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 வந்து
வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து அது மட்டும் இப்ப சொன்னாங்க அவனுங்க.
ஏய், இதுக்கு நீ ராகி ஆக மாட்டேன், இதுக்கு கட்டுப்பட்டு வர மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த வேலைக்கு உனக்கு செட் ஆகாதே, நீ அரை மணி போய் ஓய்வு எடு, நான் கேட்டுக்கிறேன். போ போடா,
ஆ எனக்கு முன்னாடி ஆள் பூந்துடலாம் பாக்குறேன் நம்ம கிளாஸ்ல.
பொண்ணுடா, நான் பாத்துக்கிறேன், நீ போடா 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 போடா.
என்ன போட்டா ஒரு வாரத்து கூலியா? ஒரு வாரத்துக்கு கூலியா?
வா, விளக்கமா சொல்றேன்.
ஆ
இது என்னோட ஐடியா,
ஆ ஏய் என்னடா விளக்கமா தெரிஞ்சுப்பா?
கேக்குதா மத்தியா?
அவன் தான் விளக்கமா சொல்,
விளக்கமா சொல்றேன்.
விளக்கமா சொல்றியா? ஆ விளக்கமா ஆ திருத்தமா சொல்ற.
வழக்கமா இருக்குடா, விளக்கமா. ஏன்னா திருத்தமா.
ஆ ஆ ஆ ஒரு அப்போ ஒரு வாரம் போற.
ஓகே, திருத்தமா. உனக்கு ஒரு வாரம் விடுமுறை, அரை மணி நேரம் ஓய்வு எடுப்போம். ஒரு வாரம் போதானே, போய் இருந்துட்டு தேடி வரும்.
ஆ போற உன்னை நம்பிதான் போற.
போடா போடா.
ஏ போய் வர போய் வர. எஜமா எஜமா,
கண்ணே, என்னடா அண்ணா,
அப்ப என் பொண்டாட்டிக்கு துட்டியா சோறு கஞ்சி எதுவுமே இல்லையா?
என்னத்துக்கு என்னத்துக்கு துட்டு? ஏண்டா
போய் ஷாப் போய் ஒரு நாலு கோட்டு வாங்கி போட்டு.
டேய், வேலை செய்யணும்னா காசு. நீ அரை மணில ஓய்வுல இருக்கு, உனக்கு எப்படி சம்பளம் தருவாங்க?
அப்ப நான் வேட்டை எடுத்தா எனக்கு சறுக்க.
ஆமா, காசு தர மாட்டேன்.
அப்ப நான் வேட்டை போறேன், அப்ப எனக்கு சறுக்கு வந்து வரான்.
டேய், காசு கிடையாதுடா. சாப்பிட உள்ள
அப்ப நான் உள்ள போறேன்.
உட்காராத, உனக்கு சம்பளம் தானே.
ஆ ஆ ஆ ஆ
ஓ இதுக்கு தேடி சம்பளம் வரும், சம்பளம் கிம்பளம் வரும். போ
ரொம்ப
போடா.
சொல்லுங்க
கண்ணே,
ரசமா சாப்பாடுக்கு சைடிஸ்
என்னடா என்னதுங்கடா? ஏண்டா ஏதோ சாப்பாடு கேட்ட சாப்பாடு தரேன், சம்பளம் கேட்ட சம்பளம் தரேன். சைடிஸ் எவனா தருவான்? ஒரு எஜமான சைடிஸ் எல்லாம் கேட்பாங்க.
இல்ல ரசமா, நான் சொல்றது உனக்கு புரிய மாட்டேங்குது எனக்கு.
யாருக்கு புரியல?
நான் புரிஞ்ச கேளு,
நல்லா விளக்கமா கேளு,
விளக்கமாலாம் கேட்க மாட்டேன், திருத்தமா கேட்க சொல்றது.
விபரமா கேளு. ஆ, விபரமா தான் கேளு.
ஒரு சாப்பாடு இல்லை, ஒரு அரை மணி நேரம் ரசங்குது, ரசத்துக்கு தொட்டுக்கிட்டு எதுவுமே இல்லை, அதுக்கு சைடிஸ் கேட்கும்.
ஆமா, ரசம் இருக்கு. ஆடே சபா சபா சபா. டேய், நான் தான் சம்பளம் ரசம் மீன் குழம்பு மீன் குழம்பு இருக்கு, கறி குழம்பு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உனக்கு எது வேணுமானாலும் தொட்டு தொட்டு சாப்பிட்டு போ. போட்டா.
ஐயா, சொல்லுங்க
கண்ணே, நீங்கள் யார்? உங்களுடைய பெயர் என்ன? நீங்க எங்கிருந்து வரீங்க? அழகாக உங்களை பின்னர் பார்த்தவுடன் என் மனம் மாறி இருக்கிறது. உங்களுடைய பேர் சொல்லு.
ஐயா. எங்களோட பேர் கேக்குறீங்க.
ஆமா,
எதுமா எதுமா, அவங்க ரசம் ஒண்ணு இது கை குழம்பு மீன் குழம்பு இல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, தாலே
தொல்லையாகுது. டேய், எல்லாம் இருக்குடா. உருளைக்கிழங்கு கூட்டு இருக்கு.
நான் உள்ள நோண்டி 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 அம்மா இவன் இருப்பானோ? ஆ அச்சு போலாம் போனாங்க இல்ல.
போடா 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 போக்கு எடுத்தவன் போடா வந்து போ.
ஏ கால் வந்துச்சுடா, கால் வந்துச்சா?
காலு
கால் கால் வந்துச்சு.
காலு வந்து போச்சா?
ஆ கை முடியா போய்மாச்சியா?
மேல வா.
ஏய்
போடா போடா.
அம்மாயோ பெத்தாங்களோ மாரேத்தா தாத்தா பிள்ளையார் தாயே ஊர்ல தான் இருக்கிறீங்களோ?
பா. ஆ
எவனா லீவ் போட்டு ஏரி வழி போயிருங்களோ?
டேய் டேய், யாரு யாரு? தாத்தா தாத்தா இங்க யாரு?
ஏறு ஆயா
இங்க யாரு? ஆயா ஆயா. அட பாவி, ஒரு தாத்தா. டேய்,
வருகா
யார் போறா? யாருடா? ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா. டேய், உன்னை அடிக்க கூடாது. சத்தியமாக இந்த ஜாக்கில உன்னை அடிக்க மாட்டேன்.
அம்மா சத்தியமா
ஆனா உங்க அம்மா மேல சத்தியம் நான் ஏந்திரா.
எங்க அம்மா சத்துச்சா?
அம்மா மேல சத்தியம் ஏந்து போ.
அதுமா உன்னை மிட்ட ஏந்துக்கிறேன்.
சத்தியமா இந்த ஜாக்கி அடிக்க மாட்டேடா.
சத்தியமா இந்த ஓத்த வழி வந்துடும்.
ஏய், வயிற்று வலி.
வயிற்று வலி.
ஏந்திரா. ஏய், உங்களோட பேர் என்ன? எந்த நாட்டுக்கு வரீங்க?
ஐயா, எங்களோட நாடு எங்க பேருங்கரி. நீங்க எந்த நாடு எந்த பேரு?
அடடே, நான் என்ன நாடு, என்னுடைய பேர் என்ன?
எந்த வாங்க
அவரை ஒரு தீவு ஆளக்கூடிய நான் தான் மிஸ்டர் புலி.
எந்த பேரு உங்க பேரு தான் அப்படிங்க ஐயா.
ஆமா, மிஸ்டர் புலி.
ஏய், அவன் விஷம் வச்சிருக்கிறானாடி.
விஷமா
ஐயா வெஸ்டர்ன் கிருமிய.
ஓ சங்குது பசம்
விஷமும் வச்சுதான் ரசம் வச்சு
டேய் டேய் டேய்.
விஷமா ரசம் விஷம் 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 விஷம்.
ரத்தம் சொன்னீங்களா? பொட்டை ஒரு ரசனை கட்டுப்பா.
ஏண்டா?
ரசம் சோறு
டேய்,
ஆ
போடா.
ஐயா
அவன் அவன் என்னடா இப்படி இருக்கிறான்?
யாரா
அவன் முகத்தை ஒரு நாளாச்சும் கண்ணாடியில பாத்துருப்பானாடா?
குரங்கு சுத்து பையன் குரங்கு சுத்தாங்க முடிய அதுமா
ஆ, டேய்.
யாரு யாரா குரங்கு?
எப்பா அது பின்ன இருக்கும் கொத்த ஒரு நாலு லட்சம் பண்ணுங்கப்பா. சாவகாசமா
போடா போடா போடா.
ஐயா, எங்க பேரை கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏய், அழகாக இந்த நாட்டுக்கு வந்தேன். ஆனால் நாடு வர வழியில் உங்கள் அனைவரும் பார்த்து, ஆனால் நான் யார் தெரியுமா?
யாரு யார் நீங்க?
எப்பேர் பட்டவன் தெரியுமா? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அனைத்தும் என்னுடைய தொழில். ஆகினால் நீங்க மூன்று
அப்ப நீங்க டெரு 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 டெரு
ஏய், நீங்க போட்டிருக்க ஆபரணம் அனைத்தும் எனக்கு வேண்டும். நகை பொன் பொருள் அனைத்தையும் கைட்டுங்க.
நாங்க தரமாட்டேங்க. எங்க அப்பா அடிப்பாரு, எங்க அப்பா அடிப்பாரு.
ஒப்பா அடிக்கிறானா?
வாய்க்கு என்ன சரியா என்ன மட்டும் கேக்குறாங்க.
பொன் பொருளை கொடுக்கலாம், உங்க ஒப்பம் இல்லை, நானே அடிப்பேன்.
ஏண்டி?
கொடுக்க முடியுமா முடியாதா?
எங்க அப்பா மோசமா அடிப்பாங்க.
ஏய் அடியே, அவனுக்கு போய் நீ பயப்படுற?
சொல்லுடி.
அவனை பார்த்தா எப்படி இருக்கிறான்?
பொட்டை
எப்படிங்க?
ஏய் ஏண்டி யாரு?
பொட்டை பொட்டை பொட்டை
ஏய்
பொட்டை
பொட்டை
அது மாதிரிலாம் சொல்லாதடி.
பொட்டை பொட்டை யாரு கட்ட பொட்டை
ஏண்டா அவளுக்கு நான் ஏதோ அநியாயத்துக்கு சொல்றாங்க, பொட்டல் நீ எத்தி வர சொல்லு. பொட்டை
ஏண்டி
யாரு ஊர்றா போல
இல்ல
பீப்புள்.
அவனை அவனை பார்த்தா புளி
ஆ பார்த்தா
பார்த்தா
மூட்டையா மிளகா மூட்டையா அப்படியே கட்டி கூத்தல போட்ட மாதிரி இருக்கிறாண்டி அவன்.
ஆ ஆ
அவனுக்கு போய் பயப்படுறீங்க?
அப்படியா அக்கா?
ஆ ஆ அது மட்டும் இல்ல.
அது மட்டும் இல்ல அக்கா, அந்த பாவி பார்க்கும்போது நிஜமா எப்படியும் அவளை பார்த்தா தேவடா, நம்மளும் தேவடா சொல்றான் பாபா.
என்னடா யார பார்த்து எப்படியா நீயா? யாரு?
அக்கா அது மட்டும் இல்ல அக்கா, இந்த பாவி முன்ன பின்ன மூஞ்சில் கனவுல பாத்திருப்பானா இல்லையான்னு தெரியல அக்கா.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ எப்படி இருக்கு?
ஆனா இவனை பார்த்ததும் எனக்கு எப்ப தெரியுமா இருக்கு அக்கா? ஐயோ என் ராஜ கிளியே, என் சீந்தி போட்ட என் மூக்கு சளியே, அடே உன்னை பார்த்ததும்
ஆ
பார்த்ததும் கண்ணு பட்டுருச்சு.
என் கண்ணே பட்டுருச்சு. அது மட்டும் இல்ல, இந்த ஊரார் கண்ணெல்லாம் பட்டிருக்கும், பட்டு இருக்கும்.
ஆ ஊருக்கு எல்லாம் பட்டு போச்சு. ஆமா, என் அழகுக்கு வீட்டுக்கு போனதா மூணு வீட்டு கூரையை கிள்ளி சுத்தி
ஆகினால வீட்டுக்கு போனதும் மூணு வீட்டு கூரை கிள்ளி சுத்தி வாயில போட்டு கொளுத்திக்கிறான்.
ஏய், நீ வந்திருப்பது யார் என்று புரியவில்லை, அறியவில்லை. ஆணவமாக பேசுகின்றாய். ஆணவ பேச்சு வேண்டாம். ஆடை ஆபரணம் இந்த நகை நட்டை கொடுக்க முடியுமா முடியாதா?
கொடுக்க முடியாதுடா, முடியாது,
முடியாது முடியாது.
இல்லையா?
கொடுக்க முடியாதுடா.
கொடுக்க முடியாது. நம்ம ஐயா டேய் பையா, டேய் கொடுக்க முடியாது.
ஐயாவா ஐயாவா?
டேய் கொடுக்க முடியாது.
ஏய்,
என்ன போடா.
என்ன பொண்ணுயா?
அவர் ஏற்கனவே உடம்பு சரியில்லை.
டேய், இதுனா பொண்ணு நான் இதை பொண்ணு மாத்த கொடுத்துட்டான்.
ஏண்டி?
டேய் நான் கேட்கிறேன், என்ன கேட்கிறேன், என்ன கேட்கிறேன்?
ஆ கேக்குறா?
அம்மா எல்லாம் கைய வச்சுதாம்மா தள்ளுவானுங்க.
ஏ அவன் குழந்தைடி.
ஆமாடா,
இப்படி போறம்மா
எல்லாம் தேங்காய் உள்ள வந்து தேங்காய் போடுது,
அது போர் சுத்தமா ஓடி
தேங்காய் ஓடும்.
ஓடி இல்ல எஜமா நிஜமா சாமா
யாரு மச்சான்? எஜமா போட்டா. ஏய், யாரு சாமா? யாரு சா உன் ஜாமான் நானு போடுறா பால.
போடு போடு போடு.
ஏய்,
முடியாது முடியாதுங்க.
முடியாது.
ஐயோ வேணாங்க.
போடா போடா அட்ரா அட்ரா அட்ரா. அப்பா சேட்டா அடிடா அடிட்டானா யார் அடிப்பாங்க? நீ தானே அடிக்க சொன்ன, நானும் அடிக்க சொன்னேன், அவளை அடிட்டாங்க.
வேண்டுமா? ஆ சரி சரி சரி. I I many many Siri.
டேய் மன்னிச்சுங்க போ.
ஆ many Siri.
ஏய்
வேணாங்க.
வாடி வாடி.
அட பாவி, ஒரு பெண் என்று கூட பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாயே, நல்லா இருப்பாடா பாவி.
ஆ ஆ யாரு பாரு
பத்து வண்ண ரோசாவா பாசக்கண்ணு மூடாதா, வாசமே கண்ணீர் அரைச்சே, ஆசையிலே நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச விதையிலே உள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பவுத்திந்த பூவுக்குள்ளே.
பாவி.
யாரு?
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம்.
வண்ண ரோசாவா
ஓடும் கண்ணீரே நீ பட்ட பன்னீரே
ஓடும் தண்ணீரே நீ பட்டா பன்னீரே, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரே, நான் கத்திருந்தேன்
நான் காத்திருந்தேன்.
கதிரிலே கையில் கண்ணாலே பெயரால் ஒன்று எல்லோருக்கும் உண்டாகும், கல்லானே ஆனதிலே கண்ணம்மா.
கல்லாலே ஆனதென்ன கண்ணம்மா. பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம். வச்ச வேலையிலே நீ வச்சு போனதம்மா. ஓடும் தண்ணீரு நீ பட்ட கண்ணீரு.